वाचस्पतिं विश्वकर्माणमूतये मनोयुजं वाजे अद्याहुवेम। स नो नेदिष्टाहवनानि जोषते विश्वशम्भोरवसे साधु कर्म। भद्रं कर्णेभिः शृणुयाम देव भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः। स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंशस्तनूभिः यशेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।
ரிக்ஷாவா இயமலோமகாசீத் சாகாமயதா ஓஷதீபிர்வனஸ்பதிபிः பிரஜாயேயேதி சைதாஸ்திரிகும் சதகும் ராத்ரீரபஷ்யத். வேதமானது நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் ஒரு நன்மையை கருதி வேலை செய்யும் பொழுது பல சிக்கல்கள் ஏற்படும். அப்பொழுது நம் மனதில் உற்சாகமானது இல்லாமல் போய் நாம் சோர்ந்து உட்காருவது வழக்கம். அந்த நிலையில் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு எடுத்துக்காட்டுகளை கூறி விடாமுயற்சியை நாம் தைரியத்துடன் செய்ய வேண்டும் என்ற அறிவுரையை வேதம் பற்பல இடங்களில் கூறுகிறது. ஒன்றை பார்ப்போம். ரிக்ஷாவா இயமலோமகாசீத் சாகாமயதா. இயம் என்றால் இந்த மண்ணுலகம். மண்ணுலகம் ஒரு நேரத்தில் படைப்பில் ஒரு இடத்திலாவது புல்லு கூட முளைக்காமல் வறண்டு இருந்ததாம். ரிக்ஷா என்றால் திருநாதி ரஹிதா கேவலம் சுஷ்கா. சாகாமயதௌஷதீபிர்வனஸ்பதிபிः பிரஜாயேயேதி. அது சிற்சில வேலைகளை செய்து நாம் உழைத்தோமேயானால் நம்மிடத்திலேயே உணவுகள், தானியங்கள், பயிர்கள் எல்லாம் முளைக்கச் செய்ய வேண்டும் என்று 30 நாட்கள் அயராது ஒரு வேள்வியை செய்ததாக சைதாஸ்திரிகும் சதகும் ராத்திரி ரபஷ்யது.
எனவே ஒருவன் பேசாமல் உட்கார்ந்து கொண்டிருந்தால் தன் உணவானதோ மற்ற பொருள்களோ வாயில் வந்து விழாது. அதற்கும் ஒரு முயற்சி வேண்டும், விடாமுயற்சி வேண்டும். விடாமுயற்சியும் நம் உற்சாகத்தோடு ஊக்கத்தோடு செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் ஒவ்வொரு விதமான நிலையிலும் ஒவ்வொரு நொடியிலும் நமக்கு அந்த வரக்கூடியதான இடையூறுகளால் மன சோர்வு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் அதை கூடாது என்பதற்கு உதாரணம் காட்டுகிறது. அப்படி இருந்ததான ஒரு பூமியானது 30 நாட்கள் அந்த வேள்வி என்றதான ஒரு திரிம்சத்ராத்திரி என்ற யாகத்தை செய்து இன்றைய தினம் பசுமை புரட்சி ஆங்காங்கு விளைகிறது என்றால் அது விளைவதற்கும் நாம் முயற்சியை செய்ய வேண்டும். முயற்சியை நேரத்தில் நல்ல முறையில் செய்ய வேண்டும் என்பதையும் வேதம் நம் வாழ்க்கைக்கு எடுத்து உணர்த்துகிறது. மற்றொரு நேரத்தில் சூரியன் கதிரவன் உதித்தால் பகல் என்றும் மறைந்தால் இரவு என்றும் பகல் இரவு என்று இரண்டாக பிரிந்து இந்த காலம் இருக்கிறது அல்லவா? இவ்வாறு இல்லாமல் பகலும் இல்லை ராத்திரியும் இல்லைன்னு ஒரே டல்லா இருந்து நவா இதந்தி வானனக்தமாசீதவ்யாவிருத்தம் தே தேவாஹ ஏதாவ்யுஷ்டீரபஷ்யந்தா உபாதததோ வா இதம் யௌச்சத். விண்ணுலகு மண்ணுலகு எல்லா இடங்களிலுமே பகல் இரவு என்ற வேறுபாடு இல்லாமல் ஒரே மொத்தமான காலமாக இருந்த பொழுது தேவதைகளுக்கும் அசுரர்களுக்கும் மனிதர்களுக்குமே மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு நிலை ஏற்பட்டது. அவர்கள் ஆலோசனை செய்து அதற்கென்று இருக்கக்கூடியதான விஷ்டி இஷ்டகா உபதானம் என்று சொல்கிறார்கள். அதாவது விடிய வேண்டும். ஒரே இருட்டா இருந்தால், இப்போ பொதுவாகவே ஒருவன் கஷ்டத்தில் இருந்தால் அவனுக்கு கஷ்டமெல்லாம் விடிய வேண்டும் என்று சொல்கிறார்கள். விடிய வேண்டும் என்றால் பொழுது புலர்க்க வேண்டும் என்று அல்லவா அர்த்தம். ஆக தீமைகள் எல்லாம் விலகுவதே நமக்கு விஷ்டி, புலர்வது, பொழுது விடிவது. அவனுக்கு எப்பொழுது சார் வெடிமோட்சம் வரும்னு சொல்றான். அந்த விடிதல் என்பது ஏற்பட வேண்டும் என்று மெனக்கட்டு அதை கண்டுபிடித்து அதற்கான விசேஷமான ஒரு முயற்சிகளை செய்து அதன் பிறகுதான் வந்தது. ஏன் இவ்வாறு நம்முடைய இப்பொழுது ஒரு வருஷத்தில் எடுத்துக்கொண்டோமேயானால் வசந்த காலம், கிரீஷ்ம காலம் என்று 6 ருத்துக்கள் கூறுகிறார்கள். அந்தந்த அந்தந்த ருத்துக்களில் மாம்பழம் சித்திர வைகாசி, பங்குனி சித்திர வைகாசியில கிடைக்கிறது. இதுபோல் அந்தந்த சீசன்களில் மாறுதல்களோடு இப்பொழுது நாம் அனுபவிக்கிறோம் அல்லவா காலத்தில். ஆனால் வேதம் கதை சொல்கிறது, சம்பத்சரோவா இதமேக ஆசீத் சோகாமயதா ருதூன் சஜேயேதி.
வருடம் என்பது முழுமையாக ஒரே நிலைமையில் இருந்ததாக வேதம் ஒரு கதை சொல்கிறது. அது இந்த மாதிரி வசந்த காலம், கிரீஷ்ம காலம், மழை காலம், குளிர்காலம், இலையுதிர் காலம் என்று பிரிவுகளே இல்லாமல் அது எப்பொழுதுமே நன்னா இருக்காது. ஒரு பெரியவர் சொல்கிறார் வேதாந்த கருத்தாக, இன்பமே லைஃப் பூரா 100 வயதிலும் பகலும் இரவும் இருந்தாலும் சரிப்படாது, துன்பமே இருந்தாலும் சரிப்படாது. துன்பமும் இன்பமும் கலந்து வர வேண்டும். சுகதுக்கயோகோ மேளனமேவ வரம் என்பது போல் நமக்கு எல்லா நேரத்திலும் ஒரே வெயில் இல்லை ஒரே மழை என்று இருந்தால் சரியா வருமா? மாறுதல்கள் என்பது ஒரு மனிதனுக்கு வாழ்வதற்கு தேவையாக இருக்கிறது. எனவே அந்த வருட தேவதை, சம்பத்சர தேவதை என்பது தனக்கு பிரிவுகள் இல்லாமல் ஒரே மாதிரி இருந்த பொழுது தனக்கும் சமமாக இருந்தது, மற்றவர்களுக்கும் அதனால் பயன் ஏற்படாமல் இருந்த பொழுது ச ஏதம் பஞ்சராத்திரம பஷ்யது, 5 நாட்கள் செய்ய வேண்டியதான ஒரு தவத்தை கண்டுபிடித்து, ஒரு வேள்வியை கண்டுபிடித்து அதன் மூலமாக இந்த ருதுக்கள் எல்லாம் வந்தது என்றதாக கதை சொல்கிறார். இப்பொழுது நமக்கு தேவை என்னவென்றால், நாம் ஒரு துன்பத்தில் இருந்தோமேயானால் துன்பத்திலிருந்து விலகுவதற்கு தேவையாக உள்ள முயற்சியை உற்சாகத்துடன் செய்ய வேண்டும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியவர் திண்ணியர் ஆகப்பெறின் அப்படிங்கிற குறள் என்ன சொல்கிறது? நீ நினைக்கும் நன்மைகளை சாதனைகளை நீ படைக்க முடியும். எப்பொழுது அந்த படைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை முன்னால் வைத்து அதற்கு தேவையாக உள்ள உழைப்பை நீ விடாமல் உற்சாகத்துடன் ஊக்கத்துடன் செய்வோமேயானால் அடையலாம். இதற்கு ரொம்ப ரொம்பவும் எல்லோருக்கும் தெரிந்த குறள் ஒன்று இருக்கிறது. முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை கெடுத்துவிடும் என்று சொல்கிறார்கள். எனவே நாம் ஒவ்வொரு நேரங்களிலும் தேவையை அடைவதற்கு உற்சாகத்துடன் முயலுதல் வேண்டும். உற்சாகம் இல்லாவிட்டால் ஒன்றும் நடக்காது. சில பேர் என்ன நினைப்பார்கள், நமக்கு வினை இருந்தால் நடக்கும் சார், தலையில எழுதியிருந்தா நடக்கும் அப்படிங்கிறதான ஒரு விதமான புராண கதைகளிலிருந்து இவர்களாக குதர்க்கமாக எடுத்துக்கொள்கிறார்கள். அப்படி ஆகவே ஆகாது. இதை வேதங்களும் கூறுகிறது, பல பல புராண இதிகாசங்கள் ராமாயணங்களும் கூறுகிறது. என்னவென்றால் நீதி ஸ்லோகத்தில் பாருங்கள், யசாஹி ஏகேன சக்கரேண ரதஸ்ய ந கதிர்பவேத் ததா புருஷகாரேண வினா தெய்வம் ந சித்தியதி. தெய்வச் செயல் தெய்வச் செயல் தலைவிதி என்று சொல்லலாம். ஆனால் அதற்காக நீ செய்ய வேண்டிய முயற்சியில் நாம் காட்ட வேண்டிய உற்சாகத்தையோ குறைக்கக்கூடாது. நஹி சுப்தஸ்ய சிம்மஸ்ய பிரவிசந்தி முகே மிருகாஹா. ஒரு சிங்கமானது காட்டில் படுத்துக் கொண்டிருக்கிறது, வாயை நன்றாக அகல விரித்து கொண்டிருக்கிறது. ஆடு குட்டிகளோ நரியோ வாய்க்குள் நுழைந்து உணவை சாப்பிடு என்று செல்லுமா என்ன? அது முயல வேண்டும். எனவே ஒவ்வொருவனும் முயற்சி திருவினையாக்கும் என்றதான குறளின்படி அது சொல்ல கருத்தில் நாம் இப்பொழுது அந்த விதத்தில் பின்தங்குகிறோமோ என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. எனவே இந்த வேதமோ குறளோ நம்மை உணர்த்துவது என்னவென்றால், இக்கால வாழ்க்கை அல்ல, வருங்கால வாழ்க்கைக்கும் தேவையாக உள்ளது நல்ல முயற்சி. அதை அக்னிரமுஷ்மின் லோக ஆசீதாதித்யோஸ்மின். ஒரு நேரத்தில் அக்னி பகவான் விண்ணுலகத்திலும் சூரிய பகவான் நம்ம மண்ணுலகத்திலும் இருந்ததாக ஒரு கதை. அப்பொழுது எவ்வளவு பெரிய ஆபத்து தெளியோ ஆபத்துக்களோ அல்லது நமக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகளோ ஒரு சமயத்தில் தான் என்று இல்லை, எப்பொழுதும் உண்டு. அதை நாம் கண்காணிப்பாக இருந்து நம்முடைய உற்சாகமான அதற்கு தேவையாக உள்ள அவ்வப்பொழுது கண்டுபிடிக்கிறோம். இப்போ பயிர்னு எடுத்துட்டோமேனால் எவ்வளோ பூச்சிகள் வருதுன்னா எவ்வளவோ கண்டுபிடிச்சு நாம இந்த உரத்தை போடு அந்த உரத்தை போடுன்னு ரேடியோவிலேயோ டிவிலேயோ அதற்காக உள்ள வழிகளை நாம் தவிர்த்து நாம் எவ்வாறு அடைய முடியும் என்பது. ஏன்னா உணவு பிரச்சனை என்றதான பிரச்சனை வரும்பொழுது கூட நாம் அதற்கு தேவையாக உள்ளதை தகுந்த நேரத்தில் உற்சாகத்துடன் செய்ய வேண்டும். இதை மாணாக்கர்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். சார் இப்போ என்னாச்சு, பல டிஸ்ட்ராக்ஷன்ல சார் எனக்கு நல்லபடியாக பரீட்சை பாஸ் ஆகணும்னு இருந்தால் ஆகும் சார், நான் மாதிரி டிவி பார்த்துட்டு இருக்கேன், சினிமா பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்றான்னு வச்சுக்கோங்களேன். அவனுக்கு எடுத்து சொல்லணும், ஒரு வண்டியானது மினிமம் ரெண்டு சக்கரம் இருக்கணும். யதாஹி என்ன சக்கரேன, ஒரே ஒரு வீல் இருந்தா அது ஓட்ட முடியாது. சர்க்கஸ்ல ஓடுறாளே சார், கம்பியில கொஞ்சம் பழக்கத்தினால ஒரு சக்கரத்துல ஓட்டுவா, ஆனால் ஒரு சக்கரத்துல வண்டி ஓடாது, மினிமம் ரெண்டு சக்கரம் இருக்கணும். அதனால ஏகேன சக்கரேன ரதஸ்ய ந கதிர் பவே, தேர் முதலிய வண்டிகள் எல்லாம் ஒரு சக்கரத்தினால் ஓடாது. எனவே ஒரு சக்கரம் என்பது முன் சக்கரம் நம்முடைய விடாமுயற்சியும் உற்சாகமும், பின்னால் சக்கரம் அதற்கு தகுந்த மாதிரி பின் சக்கரம் என்பது நம்முடைய தலைவிதி. இது இங்கிலீஷ்ல சொன்னா ஃபேட் அண்ட் ஃப்ரீ will. இதனுடைய சர்ச்சை ரொம்ப இருக்கிறது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான். எனவே நாம் விடாமுயற்சியோடு உற்சாகத்தோடு இருக்க வேண்டும் என்பது பல இடங்களில் கூறுகிறது. இன்னொரு இடத்தில் பார்த்தோமேயானால் உணவு பற்றாக்குறை. ஏனென்றால் பிரஜாபதி பிரஜா அசஜதா, இதை வேதம் முன்னையே சொல்றது. பிரஜாபதி என்றதான ஒரு கடவுள் உலகத்தெல்லாம் சிருஷ்டி பண்ணார். அவரவர்கள் பரம்பரை ஜாஸ்தியாச்சு. இன்னைக்கு உள்ள பிரச்சனை மாதிரி மக்கள் தொகை ஜாஸ்தியானாக்க உணவு பிரச்சனை வரும் அல்லவா? அதற்கு என்ன செய்தார் என்றால் உணவை பன்மடங்காக பெருக்குவதற்கு வேண்டியதான ஓதன சவம் என்ற வேள்வியை செய்தார் என்று அன்று சொல்கிறார்கள். எனவே வேதமானது இக்காலத்தில் உள்ள வழிகளையே எவ்வாறு செய்ய வேண்டும் என்று அன்று எந்த அளவில் இருந்ததோ அவ்வாறே நமக்கு உபதேசம் செய்து தற்கால வாழ்க்கையில் உள்ள விஷயங்களை சுவையாக காட்டுகிறது என்பதோடு இந்த வாரம் நிறுத்தி அடுத்த வாரம் சந்திப்போம்.